அனுர அரசை வலியுறுத்தி யாழில் கையெழுத்து போராட்டம். பிடிவராந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களுக்கு பிரதி அமைச்சர் அடைக்கலம் வழங்குகின்றாரா? Chavakachcheri வைத்தியசாலை விவகாரம் சபையில் சாடிய அர்ச்சுனா எம்பி. பட்டலந்தை அறிக்கை ரணில் உள்ளிட்ட அரசியல்வாதிகளை தண்டிக்குமாறு குமார் குணரத்னம் வலியுறுத்து. அர்ச்சுனா எம்பிக்கு வலுக்கும் எதிர்ப்பு, ஆணிகளை புடுங்க வேண்டாம் என எச்சரிக்கை. பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி கைது.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
யாழில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்று மக்கள் பேரவை இயக்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மத்திய பேருந்து நிலையத்துக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் மருந்துகள், அத்தியாவசிய உணவு மற்றும் பாடசாலை பொருட்களுக்கான வரி குறைப்பு உள்ளிட்டவற்றை வாக்குறுதி அளித்தபடி அனுர அரசு நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு அரசிலும் இல்லாதது போல இம்முறை தமிழ் முஸ்லிம் அமைச்சர்களை அதிகம் கொண்ட அரசாக தேசிய மக்கள் சக்தி அரசு இருக்கின்றது. ஆனாலும் இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்தவித பலமும் அற்றவர்களாக வாய்ப்பேசா பொம்மைகளாக இருக்கின்றார்கள். தேர்தல் காலத்தில் தமிழ் மக்களுக்கு வாக்குறுதி வழங்கி பிரச்சாரம் செய்யப்பட்ட PTA நீக்கம் இன்று வரை இடம்பெறவில்லை. குறிப்பாக தமிழ் மக்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட அரசியல் கைதிகளின் விடுதலையும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரியை குறைக்க வழங்கப்பட்ட உறுதிமொழி காலாவதியாகிவிட்டது. வாரமொரு பழைய ஊழல் பட்டியலை சொல்கின்றார்கள், ஆனால் நடவடிக்கை ஏதுமில்லை. எனவே இந்த அரசின் பொய்களை இனியும் மக்கள் நம்பப் போவதில்லை. அரசு மக்களின் வாக்குகளை சுவீகரிக்க செய்த வேடத்தை கலைத்து தனது சுயரூபத்தை காட்டுகிறது. தமிழ் மக்களே, இனியும் நீங்கள் பார்வையாளர்களாக அல்லது பார்ப்பவர்களாக இருக்காது பங்காளர்களாகுங்கள் எனவும் மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கையெழுத்து போராட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கையெழுத்திட்டுள்ளனர். அத்துடன் இந்த கையெழுத்து போராட்டம் அரசின் பொய்களையும் இயலாமையையும் வெளிக்கொணரும் ஒன்றாக இருக்கிறது என்றும் ஏற்பாட்டாளர்கள் போராட்டத்தின் போது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பிடிவராந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களுக்கு நீதி பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அடைக்கலம் வழங்குகிறாரா என பிவித்துரு ஹெல உரிமை கட்சியின் தலைவர் உதயகமன்பிள்ள கேள்வி எழுப்பியுள்ளார். பிவித்துரு ஹெல உரிமை கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபர் யார் என்பதையும் சட்ட நிபுணர் மற்றும் நீதி பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அறியவில்லை என குற்றம் சுமத்தியுள்ளார். சுனில் வட்டகல அண்மையில் கூட்டம் ஒன்றில் பேசும்போது தேசபந்து தென்னக்கோனை முன்னாள் போலீஸ் மா அதிபர் என குறிப்பிட்டிருந்தார் என சுட்டிக்காட்டியுள்ளார். பிரியந்த வீரசூரிய இன்னமும் நாட்டின் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றுவதற்கு தேசபந்து இன்னும் போலீஸ் மா அதிபராக பதவி வகிப்பதே காரணம் என்பது கூட சுனில் வட்டகலவுக்கு தெரியவில்லை என உதயகமன்பில குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து தென்னக்கோன் 65,000 சதுர அடிகள் கொண்ட நிலப்பகுதியில் ஒளிந்திருக்கிறார் எனவும் இது சுமார் 1.5 ஏக்கர் அளவுடைய பகுதி எனவும் சுனில் வட்டகல கூறியிருந்தார் எனவும் இத்தகைய சிறிய பகுதியிலே ஒளிந்திருக்க வேண்டுமென்றால் அங்கு 20 போலீசாரை அனுப்பினால் ஒரு மணி நேரத்துக்குள் அவரை கைது செய்யலாம் அல்லவா என உதயகமன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு முன்னர் பாதாள உலகத்தின் தலைவரான ஒருவர் மத்துகம பகுதியில் ஒளிந்திருப்பதாக நீதி பிரதி அமைச்சர் கூறியிருந்தார். இந்நிலையில் நீதி பிரதி அமைச்சர் பிடிவிராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களை மறைத்து வைத்திருக்கிறாரா என்ற சந்தேகம் எழுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்ட போதும் கடந்த 2 வருடங்களாக இடமாற்றம் பெற்று செல்லாமல் தொடர்ந்தும் அங்கேயே பணியாற்றுவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில் குறித்த வைத்தியர் செல்வாக்கை பயன்படுத்தி இடமாற்றம் பெற்று செல்லாமல் இருப்பதாகவும் அர்ச்சுனா இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். வைத்தியர் இடமாற்றமாகி செல்வதானால் மன்னார் வைத்தியசாலையில் குழந்தைகளுக்கான வைத்தியரின்றி அந்த மாவட்ட மக்கள் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த வைத்தியரை விரைவாக இடமாற்றுமாறு சுகாதார அமைச்சரிடம் கேட்டுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. பட்டலந்தை சித்திரவதை கூடம் தொடர்பில் நீதி நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்வதற்கு அரசாங்கத்தை தலையிடுமாறு முன்னிலை சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் குமார் குணரத்னம் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீராவுக்கு அளித்த சமீபத்திய நேர்காணலை அடுத்து பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீண்டும் பேசுபொருளாகியுள்ளது. 1994ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அரசாங்கம் பட்டலந்தை வீடமைப்பு தொகுதியில் இயங்கியதாக கூறப்படும் சித்திரவதை கூடம் தொடர்பில் விசாரிக்க ஒரு முழுமையான ஜனாதிபதி ஆணைக்குழுவை நியமித்தது. அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவும் குறித்த ஆணைக்குழுவின் முன்னிலையில் சாட்சியம் வழங்கியிருந்தார். இந்நிலையில் 1988-89 வன்முறை காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் மத்திய குழுவில் உறுப்பினராக இருந்த முன்னிலை சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் குமார் குணரத்னம் நேற்று விசேட செய்தியாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து 31 ஆண்டுகளுக்கு பிறகு பட்டலந்தை சித்திரவதை கூடம் தொடர்பான பல விடயங்களை வெளிப்படுத்தினார். ரணில் விக்ரமசிங்க மாத்திரமல்லாது இந்த சட்டவிரோத வதைக்கூடத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் என சகலரையும் சட்டத்தின் முன்னிறுத்தி நீதியை நிலைநாட்டுவதற்கான பணியொன்றை தற்போதைய அரசாங்கம் உருவாக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். தமது மதம் சார்ந்த விடயங்களில் தலையிட வேண்டாம் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை கேட்டுக்கொண்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது சாலி நசீம் தேவையான ஆணைகளை புடுங்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு ஆகியவற்றுக்கான ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது சாலி நசீம் இவ்வாறு கூறியுள்ளார். உங்கள் சமூகத்தின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள், எங்களுடைய பிரச்சினைகளை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேவையான ஆணிகளை புடுங்குங்கள், தேவையில்லாத ஆணிகளை புடுங்க வேண்டாம் என்று அர்ச்சுனா எம்பியிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். முஸ்லிம்கள் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் அர்ச்சுனா எம்பி தெரிவித்த விடயம் தற்போது சர்ச்சையாக உருவெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி ரொட்ரிகோவை அந்நாட்டு காவல்துறை கைது செய்துள்ளது. அவர் பதவியில் இருந்தபோது போதைப் பொருளுக்கு எதிராக மேற்கொண்ட நடவடிக்கையின் போது மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கான பிலிப்பைன்ஸ் மக்களை கொன்ற போதைப் பொருளுக்கு எதிரான இரத்த களரி போரை மேற்பார்வையிட்டதில் அவர் பங்கு பற்றியதாக தெரிவித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி மணிலாவின் பிரதான விமான நிலையத்துக்கு வந்தவுடன் கைது செய்யப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 2016ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரையில் தென்கிழக்கு ஆசிய நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தபோது ரொட்ரிகோ போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். பிலிப்பைன்ஸில் உள்ள மனித உரிமைகளுக்கான சர்வதேச கூட்டணி இந்த கைது நடவடிக்கை வரலாற்றில் மிக முக்கிய தருணம் என கூறியுள்ளது.